அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க வாழ் இலங்கையர்களை நியூயார்க்கில் உள்ள ஷெட்டன் ஹைலண்ட் கலை விஞ்ஞான மண்டபத்தில் சந்தித்தார். ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி அலுவலகத்தினூடாக இந்த சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் உள்ள இலங்கை தொழில்துறையாளர்கள் உள்ளிட்ட பெருமெண்ணிக்கையிலானவர்கள் இதன்போது இணைந்திருந்தனர்.
අපිට තිබුණු අභියෝගයක් එකක් ඇති වී තිබෙන ආර්ථික අර්බුදය සමනය කර ගැනීමත්, දෙක නැවත කිසි දිනයක ලංකාවේ එවැනි ආර්ථික අර්බුදයක් ඇති නොවන ආකාරයේ ස්ථාවරත්වය ඒක තමයි අපි සතුව තියෙන අභියෝගය.
எமக்கு இருந்த சவால்கள் என்னவென்றால், ஏற்பட்டுள்ள பொருளாதார பிரச்சினையை சமாளிப்பதும், இரண்டாவது மீண்டும் ஒருபோதும் இலங்கையில் அவ்வாறான பொருளாதார நெருக்கடி ஏற்படாத வகையில் நிலைபெறுத்தன்மையை உருவாக்குவதும் ஆகும். ஒரு வருட காலத்துக்குள் நாம் அதால பாதாளத்திலிருந்த பொருளாதாரத்தை குறிப்பிடத்தக்க அளவு நிலையான இடத்துக்கு கொண்டு வந்துள்ளோம்.
අවුරුද්දක කාලයක් යනකොට අපිට සෑහීමකට පත්විය හැකිය තිබෙනවා. අපේ රට ගිලී තිබුණු ආර්ථික අර්බුදය සැලකිය යුතු ප්‍රමාණයකට සමනය කරගත්තු සියලුම ජාත්‍යන්තර සංවිධාන, ජාත්‍යන්තර වියදම් සමාගම්, ජාත්‍යන්තර මූල්‍ය සමාගම් මේ සියල්ල විසින් පසුගියදා ඉදිරිපත් කරපු වාර්තාවක තිබෙන කුමක්ද?
சகல சர்வதேச அமைப்புகள், சர்வதேச தர நிறுவனங்கள், சர்வதேச நிதி நிறுவனங்கள் இவை அனைத்தும் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் இலங்கை நெருக்கடியின் போது வேகமாக அந்த நெருக்கடியிலிருந்து வெளியில் வந்த நாடாக இலங்கையை அவர்கள் அடையாளப்படுத்தினர்.
ශ්‍රී ලංකාව අර්බුදයකදී වේගයෙන් මෙම අර්බුදය සමනය කරගත්තු රාජ්‍යයක් හැටියට ශ්‍රී ලංකාව අද හඳුන්වන්න පටන් ආර්ථික විශේෂඥයින් හඳුන්වනවා මෙවැනි ආර්ථිකයක් කඩා වැටුණා.
இவ்வாறு பொருளாதாரம் வீழ்ச்சி காணும் போது அப்படியான நாடுகளுக்கு 10 வருடங்கள் இல்லாது போகும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் எமக்கு வீழ்ச்சியடையும் முன்னர் இருந்தது 2019ஆம் ஆண்டு பொருளாதாரம்.
ඒ රටකට අහිමි දශකයක් තියෙනවා. අවුරුදු 10ක් අහිමි වෙනවා.
அந்த பொருளாதார நிலைமையை எம்மால் அடுத்த வருடம் அடைய முடியும்.
අපි හිතනවා අපිට කඩා වැටීමට පෙර තිබුණ 2019 ආර්ථිකය 2019 සමත් වෙන ආර්ථිකය අපිට ලබන අවුරුද්දේ ළඟා කරගන්න පුළුවන්.
நாம் கூறுவது அரசியல் மேடையில் கூறும் கருத்தல்ல. இதனை தரவுகளூடாக எம்மால் உறுதிப்படுத்த முடியும். டாலரை ஈட்டக்கூடிய பிரதான 4 துறைகள் உள்ளன.
මා කියන්නේ නිකන් අර දේශපාලන වේදිකාවක අදහසක් නෙවෙයි, සියලු සංඛ්‍යා සහ දත්ත මත අපිට මේක පුරෝකථනය කරන්න ලබන අවුරුද්ද වෙනකොට අපිට 2019 ආර්ථික ඩොලර් උපයන ප්‍රධාන ක්ෂේත්‍ර හතරක් තිබෙනවා.
அந்த 4 துறைகளிலும் வரலாற்றில் அதிக டாலர்களை இந்த வருடம் நாம் பெற்றுக்கொள்கிறோம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நாம் எதிர்பார்த்த அரச வருமானத்தை விட அதிக வருமானம் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக கிடைத்துள்ளது.
ඒ ක්ෂේත්‍ර හතරෙම ඉතිහාසයේ වැඩිම වර්ධනය මේ වසරේ ලැබෙනවා.
செலவுகளை பார்த்தால் முன்னர் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டதை விடவும் அதிகரிக்கும் அளவு இருக்கிறது. ஆனால் இம்முறை செலவீனங்களும் குறைவடைந்துள்ளது.
2025 වසරේ මේ වසරේ අපි අපේක්ෂා කරන ලද අයවැය ලේඛන ඉදිරිපත් කළ අපේක්ෂා කරන ලද රාජ්‍ය ආදායමට වඩා වැඩි රාජ්‍ය ආදායමක් ලංකාවේ පළමු වතාවට වැඩි.
எமது முதலாவது சவால் பொருளாதாரத்தை நிலையான இடத்துக்கு கொண்டு வருவது. இப்போது நாம் முகம் கொடுக்கும் சவால் இந்த பெற்றுள்ள பொருளாதார வெற்றியை கீழ்மட்டம் வரை கொண்டு செல்வதற்கு என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்பதாகும்.
අනිත් පැත්තේ වියදම් බැලුවොත් හැමදාම සිද්ධ වෙන්නේ තිබෙන දේ තමයි අයවැය ලේඛනයෙන් ඇස්තමේන්තු කරන වියදම් පහළට ගලාගෙන යන්නේ.
இம்முறை வரவு செலவு திட்டம் முழுமையான அந்த நோக்குகளை அடிப்படையாக கொண்டே முன்மொழியப்படுகிறது.
මේ සැරේ අපේ අයවැය ලේඛනය මුළුමනින්ම සමන්විත වෙන්නේ අරමුණ කරගෙන.
இலங்கை நிலப்பரப்பில் சட்டத்துக்கு நெருங்க முடியாத எந்தவொரு நபரும் தற்போதில்லை என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்துடன் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளிலிருந்து எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் பின்வாங்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
රටෙත් පොදු සමාජෙත් මතයක් තිබුණා. අපේ නීතියට ළඟා විය හැකි කට්ටිය ඉන්නවා, ළඟා වෙන්න බැරි අය.
நாட்டிலும் மக்களிடமும் ஒரு எண்ணப்பாடு இருந்தது.
ඒ අයට නම් කවදාවත් නීතිය ළඟා වෙන්න බැහැ.
சட்டத்துக்கு உட்படாத நபர்களும் சட்டத்துக்கு உட்படும் நபர்களும் இருக்கிறார்கள் என்பதே அது.
ඒගොල්ලෝගේ ධනෙ විසින්, ඒගොල්ලෝගේ බලය විසින්, ඒගොල්ලෝ වටා එකතු වෙන මා එක් වළල්ලක් විසින් ඒගොල්ලෝ හිතනවා.
சிலரை ஒருபோதும் சட்டம் நெருங்காது என்ற எண்ணம் இருந்தது.
මොකද ඒගොල්ලෝ ඉන්නේ නීතියට වඩා උඩින්, ඒගොල්ලෝ නීතියට සමීප වෙන්න බැහැ කියලා.
அவர்களின் அதிகாரம், பணம் மற்றும் அவர்களைச் சூழ கைகோர்த்துள்ள குழுக்கள் ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து சிலர் தாம் சட்டத்தை விட மேலே உள்ளோம் என எண்ணுவதோடு அவர்களை சட்டம் நெருங்காதென நினைத்தார்கள்.
හැබැයි අපි ප්‍රායෝගිකව ඔප්පු කරමින් තිබෙනවා නීතියට ලංකාවේ භූමියේ ළඟා වෙන්න බැරි කිසි පුද්ගලයෙක් නැති බව යන්නේ නෑ.
ஆனால் நாம் இலங்கை பூமியில் சட்டத்தால் நெருங்க முடியாத எந்த நபரும் இல்லை என்பதை செயல்முறை ரீதியாக நிரூபித்து காட்டியுள்ளோம்.
ඕන කෙනෙකුට නීතිය ළඟා වෙන්න.
எவரையும் சட்டம் நெருங்க முடியும். தம்மை சட்டம் நெருங்காது என நினைக்கும் குழுக்களை நோக்கி சட்டம் செல்லும் போது அவர்களிடமிருந்து வரும் எதிர்ப்புகளின் அளவு எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியும்.
තමන්ට නීතිය ළඟා වෙන්නේ නැහැ කියන කණ්ඩායම් එක නීතිය ගමන් කරනකොට අපි දන්නවා ඔවුන්ගේ එන ප්‍රතිරෝධයේ ප්‍රමාණය. බොහෝ අය නීතිය ළඟා වීම විසින් ඒගොල්ලෝ කවර ආකාර ප්‍රතිචාරයක් දක්වයිද කියලා භීතියෙන් ඉන්නවා.
அதனால் அநேகர் இந்த சட்டம் நெருங்குவதை வைத்து அவர்கள் எப்படியான பிரதிபலிப்புகளை வழங்குவார்கள் என அச்சத்தில் உள்ளனர்.
හැබැයි අපි මේ තබපු පියවර ආපහු හැරෙන්නේ නැහැ තමයි කරන්නේ.
ஆனால் நாம் எடுத்து வைத்த அந்த அடியை பின்னோக்கி கொண்டு செல்லப் போவதில்லை.
රට තුල නීතියේ විධානය ආධිපත්‍ය නිසි පරිදි තහවුරු කිරීම අපේ වගකීම. මේක තමයි අපිට ජනවරම තිබෙන්නේ. අපි මේ ජනවරමට වග කියනවා.
தொடர்ந்தும் பயணிப்போம். நாட்டுக்குள் சட்டத்தின் ஆட்சியை சரியாக உறுதிப்படுத்துவதே எமது பொறுப்பு.
ජනවරමේ අපේක්ෂාවන් පත් කරගෙන ඒම සඳහා අපි වැඩ කරනවා.
அதற்காகவே எமக்கு மக்கள் ஆணை கிடைத்தது.
නිල රාජ්‍යයේ වගේම ඊට සමාන්තර අභ්‍යන්තර රාජ්‍යයක් තියෙනවා.
நாம் இந்த மக்கள் ஆணைக்கு பொறுப்பு கூறுவோம். மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நாம் பணியாற்றுவோம்.
යටි හිත රාජ්‍ය. මේ තියෙන අපිට තියෙන යාන්ත්‍රණයට හා සමාන යාන්ත්‍රණයක්.
உத்தியோகபூர்வ அரசாங்கம் இருப்பதை போன்று அதற்கு இணையாக உள்ளக அரசு, அதாவது பாதாள உலகம் ஒன்று செயல்படுகிறது.
ඒක විසින් විශාල කළු ආර්ථිකයක් නිර්මාණය වෙනවා. විශාල කළු ආර්ථිකයක්.
இப்போது எம் கண்முன்னே இருக்கின்ற பொறிமுறைக்கு சரிசமமான பொறிமுறை அங்கே உள்ளது.
ඒක විසින් දේශපාලනයට මැදිහත් වෙනවා. දේශපාලන නායකයෝ හදන දේශපාලන නායකයන්ට වියදම් කරනවා.
அதன் ஊடாக பாரிய கருப்பு பொருளாதாரம் ஒன்று உருவாக்கப்பட உள்ளது.
රාජ්‍යම අර තියෙන ත්‍රිස්ත සම්පන්න උඩින් තියෙන නිල යාන්ත්‍රණයට පරිබාහිරව යටි යාන්ත්‍රණයක්.
அதன் ஊடாக அரசியலுக்குள் தலையிடுகிறார்கள்.
දැන් මේකත් එක්ක හැප්පෙන්නේ.
அரசியல் தலைவர்களுக்கு செலவழிக்கின்றார்கள்.
උඩ තියෙන නීතියට ගරු කරන ආයතනයට බැඳෙන රාජ්‍යයක් අවශ්‍යයි.
மேலே உள்ள அரச பொறிமுறைக்கு இணையாக கீழே இன்னும் ஒரு பொறிமுறையை உருவாக்குகிறார்கள்.
යට තියෙන කළු රාජ්‍ය. ඉතින් ඒක තමයි මම හිතන්නේ මේ දවස්වල සිද්ධ වෙන්නේ.
இப்போது நாம் அதனோடு மோத வேண்டும்.
නිල හමුදා යාන්ත්‍රණය තියෙන ගමන් ඒක තුලින්ම තෝරාගත්තු පැරා හමුදා යාන්ත්‍රණයක් වෙනවා.
மேலே உள்ள சட்டத்தை மதிக்கின்ற அதற்கு பொறுப்பு கூறுகின்ற நாடு ஒன்று எமக்கு வேண்டும். கீழே உள்ள கருப்பு அரசாங்கத்தை நாம் வீழ்த்துவோம்.
නිල හමුදා යාන්ත්‍රණය කවදා එවැනි ඒවාට යන්නේ නැහැ.
அதனை தான் தற்போது செய்து வருகின்றோம்.
ඒ පිළිබඳ පරීක්ෂණ. ඒ පිළිබඳ පරීක්ෂණ කරලා අත්අඩංගුවට ගන්න කිසිවෙකුට අයිතියක් තියෙනවද?
உத்தியோகபூர்வ இராணுவ கட்டமைப்பு இருக்கும் அதேவேளை அதனூடாகவே தெரிவு செய்யப்பட்ட பரா இராணுவ பொறிமுறை ஒன்றை உருவாக்கியுள்ளார்கள்.
රණ විරුද්ධ අඩේ නෑ. යුද්ධයේදී කරන ලද කාර්ය පිළිබඳ අපි ඔවුන්ට ඇගයීමක් තියෙනවා.
உத்தியோகபூர்வ இராணுவ பொறிமுறை இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடாது.
නේද? එතෙන්ට නෙමෙයි මේ යන්නේ. තුලින්ම තෝරාගත්තු පැරා හමුදා යාන්ත්‍රණය.
அப்படி சென்றால் அவர்கள் விசாரணை செய்வார்கள்.
නිල හමුදා යාන්ත්‍රණය කවදා එවැනි ඒවාට යන්නේ.
அப்படி அவர்கள் விசாரணை செய்து கைது செய்யப்பட்டால் அது இராணுவ வேட்டையாடுதலா?
ඒ පිළිබඳ පරීක්ෂණ.
இல்லை.
ඒ පිළිබඳ පරීක්ෂණ කරලා අත්අඩංගුවට ගන්න කිසිවෙකුට අයිතියක් තියෙනවද?
யுத்தத்தின் போது அவர்கள் செய்த பணிகளுக்கு நாம் மதிப்பு செலுத்துகின்றோம்.
රණ විරුද්ධ අඩේ යුද්ධයේදී කරන ලද කාර්ය පිළිබඳ අපි ඔවුන්ට ඇගයීමක් නේද?
ஆனால் இது அந்த இடத்துக்கு அல்ல செல்கிறது. அதனை வைத்துக்கொண்டு செய்த குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணை செய்யப்படுகிறது.
එතෙන්ට නෙමෙයි මේ යන්නේ. ඒකට මුවා වෙමින් කරන ලද අපරාධ පිළිබඳ පරීක්ෂණ කරනවා.
அரச சேவையை மீண்டும் முன்னேற்றுவதற்காக அரச நிறுவனங்களில் பழைய முறைமைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதென ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
ඊළඟ අපි බලයට පත් කරනකොට අපේක්ෂාවක් තිබුණා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය පිළිබඳව.
நாம் அதிகாரத்துக்கு வரும்போது அரச பொறிமுறை தொடர்பில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
අධ්‍යාපනය හෝ වෘත්තීමය හෝ නිපුණතාවයක්
கல்வி மற்றும் தொழில் தகமை இல்லாத அரசியல் கொள்கைகளை பின்பற்றியவர்களுக்கு மட்டும் அரசு சேவையில் வாய்ப்பளிக்கப்பட்ட விடயம் உள்ளது.
දේශපාලනයේ මත පිරවිය හැකි රැකියා ප්‍රමාණයක් තියෙනවා රාජ්‍ය සේවයේ. වෘත්තීමය භාවයක් අවශ්‍යයි.
இவர்களுக்கு தொழில் தகமை தேவையில்லை.
අන්න ඒකෙන් තමයි අපේ රාජ්‍ය සේවය පිරලා තියෙන්නේ.
இவ்வாறானவர்களால் தான் எமது அரசு சேவை நிறைந்து காணப்படுகிறது.
හැබැයි අපේ රාජ්‍ය සේවයේ මැද ලේයර් එකක් තියෙනවා. මැද තට්ටුව.
ஆனால் எமது அரசு சேவையில் மத்திய தரம் ஒன்று உள்ளது.
මේ මැද තට්ටුව නෑ. මැද උඩ තියෙනවා, පතුලක් තියෙනවා.
அப்படி ஒரு மத்திய தட்டு இப்போது இல்லை.
මැද යාන්ත්‍රණය මුළුමනින්ම ඒ වගේම පැරණි ආයතන ව්‍යුහයන් අපි වෙනස් කරනවා.
அந்த பொறிமுறை முற்றுமுழுதாக செயலிழந்துள்ளது. அதேபோன்று பழைய நிறுவன வியூகங்களை நாம் மாற்றியமைப்போம்.
දැන් විදුලි බල මණ්ඩලය ගත්තොත් සේවකයන් නිල වශයෙන් ඉන්නවා 26,000ක්.
மின்சார சபையை எடுத்துக்கொண்டால் உத்தியோகபூர்வமாக 26,000 ஊழியர்கள் உள்ளனர். இப்போது பணியில் இருப்பவர்கள் 22,000 பேர், அதாவது ஒரு சபையில்.
දැනට වැඩ කරනවා 22,000. එක මණ්ඩලයක. ඒ නිසා විදුලි බල මණ්ඩලයේ පරණ ආකෘතියෙන් තවදුරටත් යන්න බෑ.
அதனால் மின்சார சபை இனி பழைய சிந்தனையில் பயணிக்க முடியாது.
මේක කාර්යක්ෂම කිරීම සඳහා නව ආයතන පද්ධතියක් යෝජනා කළා.
இதனை செயல்திறன் மிக்கதாக்குவதற்கு புதிய நிறுவன அமைப்பு அல்லது கட்டமைப்பு ஒன்று முன்மொழியப்பட்டது.
පැරණි පන්නේම මේ ආයතන දුවන්න බෑ. පද්ධතියක් යෝජනා කළා. පැරණි පන්නේම මේ ආයතන දුවන්න බෑ.
இந்த நிறுவனங்களை புதிய வியூகத்தின் கீழ் கொண்டு வருவோம்.
ඒ නිසා නව ව්‍යුහයන්ට අපි මේ ආයතන පරිවර්තනය කරනවා. එහෙම තමයි කාර්යක්ෂමතාව ගේන්න පුළුවන්කම තියෙන්නේ.
இலங்கைக்கு சர்வதேசத்தில் கிடைக்கப்பெற்றுள்ள நன்மதிப்பு மற்றும் வரவேற்பை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
අපිට අවශ්‍යකම තිබුණා මේ කළු රට ආපහු ලෝකයේ දීප්තිමත් රාජ්‍ය බවට පත් කරන්න.
கருப்பு நாட்டை மீண்டும் உலகின் பெருமைமிக்க நாடாக மாற்ற வேண்டிய தேவை எமக்கு உள்ளது.
ඒ නිසා ශක්තිමත් රාජ්‍ය සබඳතාවයන් සහ ඒ ජාත්‍යන්තර සංවිධාන තුළ ලංකාව පිළිබඳ යහපත් ප්‍රතිරූපයක් ගොඩනැගිය යුතු තිබුණා.
அதற்காக வலுவான அரசு தொடர்புகள், சர்வதேச அமைப்புகளிடம் இலங்கை தொடர்பாக சிறந்த பிம்பங்களை உருவாக்குதல் ஆகியவற்றை ஏற்படுத்த வேண்டியிருந்தது.
ඉතින් මම හිතනවා බොහෝ ජාත්‍යන්තර ප්‍රජාව නියෝජනය කරන ආයතනයන් sri lanka පිළිබඳව අලුත් බලාපොරොත්තුවක්.
எனவே அநேக சர்வதேச நிறுவனங்களில் தற்போது இலங்கை குறித்து புதிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது.
අද අපි එක්සත් ජාතික සංවිධානයේ මහලේකම්තුමා හමු වෙන වෙලාවේ එතුමන්ගේ පැත්තෙන් අදහස් ඉදිරිපත් වුණේ ඒක ලංකාව පිළිබඳ බලාපොරොත්තු.
இன்று நாம் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்தை சந்தித்த போது அவர் பக்கமிருந்து இலங்கை தொடர்பான எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டன.
එක්සත් ජාතික සංවිධානයේ මහලේකම්තුමා කොමසාරිස්වරයා හමු වෙන වෙලාවේ ලංකාව පිළිබඳ බලාපොරොත්තු.
மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்த போது இலங்கை தொடர்பான எதிர்பார்ப்புகளை அவர் குறிப்பிட்டார்.
ඒ නිසා යලි අපේ රටේ තිබෙන කීර්තිය සහ උරුමය ජාත්‍යන්තර වශයෙන් අත්පත් කර ගැනීම සඳහා වෙහෙසක් දරමින් තිබෙනවා.
எனவே மீண்டும் எமது நாட்டின் பெருமை மற்றும் நற்பெயரை மீண்டும் சர்வதேசத்தில் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
මම හිතන්නේ සැලකී තිබෙනවා.
இதனூடாக குறிப்பிடத்தக்க அளவு பிரதிபலன் கிடைத்துள்ளது.
මම හිතන්නේ සැලකී ප්‍රතිඵල ප්‍රමාණයක් අපිට ලැබෙමින් තිබෙනවා.
அரசியல்வாதிகளின் வீண் விரயத்தை முன்னெடுத்த யுகம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்களின் பணத்தை ஒரு சதமேனும் களவாடாத மக்கள் அரசாங்கம் முதன்முறையாக இலங்கையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
දේශපාලකයාගේ නාස්තිය සංස්ථාගත වෙලා තිබෙනවා. නීතියක් බවට පත් ජනාධිපතිවරයාගේ වියදම් පිළිබඳව සීමාවන් දීලා නැති එක ඇත්ත.
அரசியல்வாதிகளின் வீண் விரயம் இலங்கையில் ஒரு சட்டமாகவே மாற்றப்பட்டிருந்தது.
හැබැයි අයවැය ලේඛන නිශ්චිත මුදලක් වෙන් කරනවා අඩුම තරමේ.
ஜனாதிபதிக்கான நிதி தொடர்பில் எல்லை நிர்ணயிக்கப்படவில்லை, அது உண்மை.
එතෙන්ට හරි බැඳෙනවා.
ஆனால் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடத்தக்க அளவு நிதி ஒதுக்கப்படுகிறது.
එහෙම බැඳෙන්නේ. ආර්ථික විශාල ලෙස කඩා වැටෙන වෙලාවේ, කිරිපිට නැතුව, ගෑස් නැතුව, තෙල් නැතුව ඉන්න වෙලාවෙදී කැබිනට් මණ්ඩලයේ මිලියන 470ක් වෙන් කරනවා නිවස අත්පොඩ.
அதற்கு நாம் பொறுப்பு கூற வேண்டும். ஆனால் அப்படி பொறுப்பு கூறுவதில்லை. பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்ட நேரத்தில் பால்மா இன்றி, எரிவாயு இன்றி, எரிபொருள் இன்றி மக்கள் இருந்த நேரத்தில் வீடுகளை புனரமைக்க அமைச்சரவையில் 470 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுகிறது.
එහෙනම් අපි හිතනවා අර නායකයා විසින් නායකයා ඒ නායකත්වයට පත්වීමේ ගුණාංග විසින් සීමාවක් එහෙම සීමාව හදන්න නැත්නම් අපි නීතියෙන් සීමාවක් හදනවා.
தலைவர்கள் தமக்கு கீழ் உள்ளவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடை விதிக்க வேண்டும். அப்படி இல்லையெனில் சட்டத்தினூடாக அதனை நாம் செய்ய வேண்டும்.
අන්න ඒ නීතියෙන් සීමාව තමයි හිටපු ජනාධිපතිතුමාට ආණ්ඩුවෙන් ගෙවල් නැත.
எனவே சட்டத்தின் அடிப்படையில் நாம் எடுத்த தீர்மானம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கத்தினூடாக வீடுகள் வழங்கப்பட மாட்டாது.
ඒක කිසිවෙක්ගෙන් පළිගැනීම නෙමෙයි.
அது ஒருபோதும் பழிவாங்கல் அல்ல.
ඒ වගේම මම ඔබට ඉතාම සහතික වශයෙන් ලංකාවේ පළමු වතාවට ආර්ථික දේශපාලන අධිකාරිය මහජනයාගේ මුදල් සතයක්වත් හොරකම් කරන්නේ
அதேபோன்று இலங்கையில் வரலாற்றில் முதன்முறையாக அரசியல் தலைமைகள் மக்களின் ஒரு சதத்தை ஏனும் களவெடுக்காத கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஊழல் மோசடி இல்லாத நாட்டை உருவாக்குவது இந்த மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
අල්ල සිට දූෂණයෙන් තොර රාජ්‍යයක් නිර්මාණය ඒ ජනවරමේ අපේක්ෂාව බවට පත් වෙලා තිබුණා නම් ඒ අපේක්ෂාව අපි ඉටු කරමින් තියෙනවා.
அந்த எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றி வருகிறோம்.
இலங்கையில் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு தமது பங்களிப்பை வழங்குமாறு ஜனாதிபதி அமெரிக்க வாழ் இலங்கையர்களிடம் கோரிக்கை விடுத்தார்.
ආයෝජන කළ හැකි ප්‍රමාණයක් ශ්‍රී ලාංකිකයන් හිටියත් මේ රටවල් වල ජීවත් වෙනවා. ඒ වගේ ඔබ වැඩ කරන තැන්වල ආයෝජන සමාගම් තිබෙනවා.
முதலீடு செய்யக்கூடிய இளைஞர்கள் பலர் இந்த நாட்டில் வாழ்கிறார்கள்.
කැඳවන්න අවස්ථාව
நீங்கள் பணி செய்யும் இடங்களில் முதலீட்டு நிறுவனங்கள் உள்ளன.
එන ඕන ආයෝජකයෙකුට අපි ඉන්නවා කියලා කියන්න පුළුවන්.
அவர்களை இலங்கைக்கு அழைத்து வாருங்கள். அதற்கு நாம் வாய்ப்பு வழங்குகிறோம்.
ඕගොල්ලන් අපිට ඇල්ලක් කියන්නේ.
வருகின்ற முதலீட்டாளர்களிடம் நாம் உறுதியாக ஒன்றை கூறுவோம், உங்களிடமிருந்து எமக்கு தண்ணீர் கோப்பை கூட தேவையில்லை என்பதாகும்.
සංචාර කර්මාන්තයට විදේශිකයන් වෙන විදේශගත ශ්‍රී ලාංකිකයන්.
சுற்றுலாத்துறையை பார்க்கும்போது வெளிநாட்டவர்களை விட வெளிநாட்டில் வசிக்கும் இளைஞர்கள் அதிக அளவில் வருகிறார்கள்.
මම හිතන්නේ වැඩියම වියදම් කරා විදේශගත ශ්‍රී ලාංකිකයෝ.
அவர்களே அதிகம் செலவழிக்கின்றார்கள்.
ඔයගොල්ලෝ එකපාරක් ආවනම් ලංකාවට දෙපාරක් දුරස් වෙලා ඉන්නවට වඩා ලංකාවත් එක්ක විවිධ ආකාරයෙන් සක්‍රිය මැදිහත් වීමේ හැකියාව පත් වෙන්න පුළුවන්.
நீங்கள் இதுவரை ஒருமுறை இலங்கைக்கு வந்திருந்தால் இனி இருமுறையாவது வந்து செல்லுங்கள். நாம் தூரமாக இருப்பதை விட இலங்கையோடு பல துறைகளில் தொடர்புகளை பேணி வருகிறோம்.
ඒ වෙනුවෙන් සියලු දෙනාට ආරාධනා කරමින් මම නතර වෙනවා.
அதற்காக உங்கள் அனைவருக்கும் நாம் அழைப்பு விடுக்கின்றோம்.
බොහොම ස්තුතියි හැම දෙනාටම.
President, I want to say it in English because today you really showed what a person you are. Because I was appalled when somebody said here to hang people. The way you answered that showed us your true capability. Because a lot of people in the ministry wear two type of shirts because when they stand up, they want to show that they are very innocent. But you're a true person who spoke today with the open heart. You said that you will never sign. This means a lot to me. That is why we all voted for you. God bless you.